இரண்டு நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன.
For the kind attention of all book lovers, has been provided at the gate number nine.
பண்டைத் தமிழ் நாகரிகமும் பண்பாடும் என்ற Devaneya Pavanar எழுதிய நூலும், நருடோவும் பாண்டிய நெடுஞ்செழியனும் என்ற நூலும் வெளியிடப்பட இருக்கின்றன.
வாசகர்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களின் நேரத்திற்கு இதை சாலை வழங்கப்பட்டுள்ளது.
பண்டைத் தமிழ் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலை தமிழ் தேசிய பேரியக்க பொதுச் செயலாளர் தோழர் கி.
வாசகர்கள் இலவச சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெங்கட்ராமன் வெளியிடுகிறார்.
For the kind attention of all book lovers, exhibition has been provided at the gate.
இரண்டாவது நூலாகிய நருடோவும் பாண்டிய நெடுஞ்செழியனும் என்ற நூலை சிந்தனை விருந்தகம் அரங்கத்தின் பொறுப்பாளர் திரு சரவணன் தங்கப்பா அவர்கள் வெளியிடுகிறார்கள்.
அன்பான வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாம் மறந்து போன நம் முன்னோர்களை நினைத்து மகிழ்ச்சியோடும் தமிழ் சொல் இசை கருவிகளால் சங்க இலக்கியத்தின் கூறுகளான
ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதிய பண்டை தமிழர் பண்பாடும் நாகரிகமும் என்றிருக்கிற இந்த நூலை பன்மை வெளி சார்பில் மீண்டும் கொண்டு வருவதிலும் இன்றைக்கு அதை வெளியிடுவதிலும் பெருமை கொள்கிறோம்.
சங்க இலக்கியத்தின் கூறுகளான குறள்களையும் திருமந்திரங்கள் பன்னிசையும் குரு பாடல்கள் குமரனை இடைவிடாத பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் துவங்கும்.
ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் முன்வைத்த பல முன்மொழிவுகள், ஹைபாதிசிஸ் என்று அவர்கள் இருந்த காலத்தில் கருதப்பட்டவையெல்லாம் இன்றைக்கு தொல்லியல் ஆய்வுகளின் மூலமாக, டிஎன்ஏ ஆய்வுகளின் மூலமாக மெய்ப்பிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம்.
அனைவரும் வந்து கண்டு மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதிய ஒரு முக்கியமான நூல் பண்டை தமிழர் பண்பாடும் நாகரிகமும் என்ற இருக்கிற நூல். நாகரிகம் என்பதற்கும் பண்பாடு என்பதற்குமான வேறுபாடு, நாகரிகம் என்பதிலிருந்து தேசியம் என்பது எப்படி உருவாக்கப்படுகிறது என்பதற்கான அடித்தளம் நம்முடைய பண்டை தமிழர்களுடைய உணவு, உடை, ஊர்தி, அவர்களுடைய மருத்துவம் என்று பல முனைகளில் தேவானய தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதியிருக்கிற ஆய்வு கட்டுரைகளுடைய தொகுப்பாக இந்த நூல் வந்திருக்கிறது. இதர் ஏற்கனவே வந்திருந்தாலும் கூட இடையிலே பல பேரிடம் இல்லாத ஒரு சூழலில் பல பேருடைய வேண்டுகோளை ஏற்று பன்மை வெளி மீண்டும் அதை பதிப்பித்து வெளியிடுகிறது.
மிக முக்கியமான திசை வழியை காட்டக்கூடிய ஒன்றாக இதை பார்க்க வேண்டும். மேரி அவர்கள் சொல்லுகிற போதே சுருக்கமாக என்று சொல்லிவிட்டார்கள். எனவே சுருக்கமாக இந்த இன்றைக்கு இருக்கிற தேவை ஒரு அரசியல் பொருளாக மொழியும் நாகரிகமும் மாறி இருக்கிற சூழலில் தேவநேய பாவாணர்களுடைய பார்வை தமிழர்களுக்கு மிகப்பெரிய விடுதலை ஆயுதமாக இருக்கக்கூடியது. குறிப்பாக நாகரிகத்திலிருந்து தேசியம் என்பதுதான் பழைய மொழி சமூகங்களுக்கு இருக்கிறது. சிவிலைசேஷன் டு நேஷன் என்பதுதான் வரலாற்று போக்கு. அந்த வகையில் சமஸ்கிருதத்திலிருந்து பாரதியம் என்பதை கட்டமைக்கிறார்கள். அதுபோல தமிழிலிருந்து தமிழ் தேசியம் என்பது இயல்பாக உருவாகி கொண்டு வருகிறது. இந்த இயற்கையான மண்ணின் தேசியத்திற்கும் ஆதிக்க தேவைக்காக திணிக்கப்படுகிற பாரதியத்திற்கும் இருக்கிற கள போராட்டத்தில் நம்முடைய வாழ்வியலை, நம்முடைய அரசியல் உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான பேராயுதமாக ஐயா தேவநேய பாவாணர் அவர்களுடைய ஆய்வுகள் இருக்கின்றன.
T N A O U M S G ஒன்று ஆறு நான்கு இரண்டு வாகனத்தை உடனடியாக அப்புறப்படுத்தவும்.
அந்த நூலை எல்லோரும் வாங்கி பயன்பெற வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு இளையோர் அதை வாங்கி படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வெளியீட்டை வெளியீட்டு முதல் வெளியீடை பெற்றுக்கொண்ட அருமை தோழர் ரவீந்திரன் அவர்கள், உங்களுக்கு ரவிச்சந்திரன் அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அருப்புக்கோட்டை ரவிச்சந்திரன் என்று அறியப்பட்டவர். தமிழ்நாட்டினுடைய தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காக ஈகம் செய்தவர். தவறான முறையில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே சேர்க்கப்பட்டு நீண்ட மரணத்தினுடைய வாயில் வரையிலும் சென்று நீண்ட சிறைவாசத்திற்கு பிறகு மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி விடுதலையாகி நம்மோடு இருக்கிறவர். வெளியீட்டகம் வைத்துக் கொண்டும் அடுத்தடுத்து தமிழர் தொண்டு செய்து கொண்டிருக்கிற ரவீந்திரன் அவர்கள் இந்த நூலை பெற்றுக் கொண்டது நமக்கெல்லாம் பெருமை, பொருத்தமானது. தேவநேய பாவாணர் அவர்களுடைய நூலை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று வேண்டுகோளோடு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இரண்டு இ ஒன்று ஆறு நான்கு மூன்று வாகனத்தை உடனடியாக அப்புறப்படுத்தவும்.
அனைவருக்கும் வணக்கம். நருடோவும் பாண்டி நெடுஞ்செழியனும் அந்த நூலை பற்றி நான் வந்து வெளிநாட்டில் நம்ம துபாயில் வந்து புத்தக கண்காட்சி நடத்தினோம். ஸோ அப்போ புதுசாக குழந்தைகளுக்கான புத்தகங்கள் தேவை அப்படின்னு கேட்கும்போது அதில் அருணபாரதி வந்து இந்த மாதிரி நாங்கள் குழந்தைகளுக்கான வந்து வரிசையாக ஒரு அஞ்சு நூல்கள் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னாரு. நருடோங்கிற கதாபாத்திரம் வந்து சின்ன குழந்தைங்க தெரியும், பெரியவங்களுக்கு பொதுவாக தெரியாது. ரொம்ப உலகம் முழுக்க புகழ்பெற்ற ஒரு கதாபாத்திரம், ஜப்பானிய கதாபாத்திரம். அந்த நான் அந்த புத்தகத்தை நான் எடுத்துக்கிட்டு அங்கே துபாயில் வந்து கண்காட்சியில் வைக்கும்போது வேறு எந்த புக்குமே போகல, அந்த புக்கு தான் போயிட்டு இருக்கு. ஸோ குழந்தைகளை வந்து ரொம்ப ஈஸியாக கவர்ந்தது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் வந்து குழந்தைகளுக்கு கொண்டு போகிற மாதிரியான படக்கதையோ இல்லை காமிக்ஸ் வழியில கொண்டு போகணும் அப்படின்ட்டு திட்டமிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன கார்ட்டூன் கேரக்டர் வந்து பாண்டியன் சிந்திச்சல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கற்பனை வந்து ரொம்ப எளிமையாக வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு வரலாறை கடத்தப்படுதுங்கிறத வந்து கண்கூடா உணர்ந்தேன். ஏன்னா சாதாரணமான ஒரு பதிவு தான் போட்டேன். அந்த அங்கே உள்ள ஒரு வலையொலி காட்சியில் அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்கி, இதில் நான் வந்து ஒரு குறைந்த ஒரு இருபது புத்தகம் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன், சும்மா சரி வைப்போம் அப்படின்ட்டு. அது ரொம்ப தூரம் இரநூறு புத்தகங்கள் மேலே எனக்கு அந்த ஆர்டர் வந்தது. ஏன்னா குழந்தைகள் வரலாறை படிக்கிறாங்க, அது நருடோ மூலியமாக படிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதே மாதிரி எலிசா பேகனுங்கிற ஒரு புத்தகமும் அவர் வெளியிட்டிருந்தார். ஸோ எலிசா வந்து பேகனை சந்திச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வருங்காலத்தில் தமிழருடைய வரலாறை, இந்த வாழ்க்கை முறையை, இல்லை நம்முடைய எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரியான இந்த குழந்தைகளுக்கான வடிவத்தில் கொண்டு போகணுங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. ஏன்னா இனி வரும் காலத்தில் வந்து நம்ம வந்து வரலாறு கடத்துறதுக்கான எல் எந்த விதமான எவ்வளோதோ வாய்ப்புகள் இருக்கும்போது, ஸோ இந்த வழியிலும் வகையிலும் நம்முடைய வரலாறை வந்து குழந்தைகள் கடத்தணும் அப்படிங்கிறதுல நான் கேட்டுக்கிறேன். அதோடைய வெற்றியும் சரி, அந்த நருடோடைய கதாபாத்திரத்தும் பாண்டிய நெடுஞ்செழியனுடைய இதை பற்றிங்கிறத ரொம்ப ரொம்ப ரீச் ஆகிட்டு அந்த மக்கள்கிட்ட. ஏன்னா அது வந்து நீங்கள் என்னை கூட வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒருத்தர் வந்து அருணபாரதிக்கு அனுப்பிச்சிருந்தேன், இந்த புத்தகம் எங்கே கிடைக்குன்ட்டு. அது நான் வந்து துபாயில் என்னட்டு எடுத்த பேட்டியுடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட் அது. ஸோ எங்கேருந்தோ பயணப்பட்டு அந்த இது வந்து வரலாறு வந்து யார்கிட்ட போய் சென்றடையுமோ அவங்கள்ட்ட சென்றடையும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ச்சியாக இது போன்ற கதா கார்ட்டூன் கதாபாத்திரங்களையும் தமிழர் வரலாறையும் இணைத்து நிறைய புத்தகங்கள் பன்மையில் வெளியிட என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெளியாகி வெளியாகியுள்ள புத்தகத்தை வெளியிட்ட நம் பொதுச் செயலாளர் ஐயா கி வெங்கட்ராமன் அவர்களுக்கும், சரவணன் தோழர் அவர்களுக்கும், ரவீந்திரன் தோழர் அவர்களுக்கும், சிறுமி தோழர் ஆரோசை பாரதி அவர்களுக்கும், முகிலன் நிலா அவர்களுக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாகவும் மகளிர் ஆயத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆரோசை பாரதி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.